அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்புள்ள சகோதரர்களே, இந்த மார்க்க கேள்வி பதில் தளத்தில் சகோதரர் முகமது ரஃபீக் அவங்க வந்து ரெண்டு கேள்வி கேட்குறாங்க. என்ன கேட்குறாங்கடா, இப்போ வெள்ளிக்கிழமை வந்து எல்லா மெம் இமாம் மெம்பரில் ஏறுறதுக்கு முன்னாடியே பள்ளிவாசலில் வந்து உட்காந்துருவாங்க. உட்காந்து குர்ஆனை எடுத்து வச்சு குர்ஆனை ஓதிக்கிட்டு இருப்பாங்க. இப்போ என்ன செய்கிறாங்கன்னா, எல்லாம் செல்ஃபோனை பார்த்து குர்ஆனை ஓதிக்கிட்டு இருக்கிறாங்களே, இப்படி ஓதலாமா அப்படிங்கிற ஒரு கேள்வியும், அதே மாதிரி வந்து இமாம் மெம்பரில் ஏறின உடனே சும்மா பாங்கு சொல்கிறாங்க, பாங்கு சொல்லும்போது சுன்னத் தொழுதுக்கு இருக்கிறாங்களே, அப்படி தொழுகலாமா அப்படிங்கிற ஒரு ரெண்டு கேள்வி கேட்குறாங்க. குர்ஆன் ஓதுறதை பொறுத்தளவுக்கு குர்ஆன் இந்த கிதாப் இருக்கா இல்லையா, புஸ்தக வடிவத்தில் பேப்பர் வடிவத்தில் இருக்கா இல்லையா, அந்த குர்ஆனை எடுத்து வச்சு ஓதுனால் ஒரு எழுத்துக்கு எத்தனை நன்மையோ அத்தனை நன்மை தான். குர்ஆன் செல்ஃபோனில் திறந்து குர்ஆனை ஓதுனாலும் அந்த நன்மை தான். அது போக நம்ம மனசில் இருக்கு பாருங்க, நம்ம மனனம் செய்திருக்கோம், சூரத்துல் கஹ்ஃப் ஓதுறான்னு நினைக்கிறான்னு வைங்களேன், சூரத் ரஹ்மான் ஓதணும்னு நினைக்கிறாங்க, அவங்க மனநமாக உள்ளதை வந்து ஓதிக்கிட்டு இருக்கிறாங்க. யார் ரஹ்மான் அல்லமல் குர்ஆன் அப்படின்னு ஓதுனாங்கன்னு வைங்க, அதுலேயும் ஒரு எழுத்துக்கு பத்து நன்மை. குர்ஆனை வந்து கிதாப் அந்த புஸ்தகத்தை எடுத்து வச்சு ஓதுனா தான் ஒரு எழுத்துக்கு பத்து நன்மை. ஃபோனை பார்த்து ஓதுனா எழுத்துக்கு நன்மை இல்லை அப்படி இல்லை. குர்ஆனை ஓதுனா ஒரு எழுத்துக்கு பத்து நன்மை, அது எதுலேருந்து ஓதுனாலும் பிரச்சனை இல்லை. இன்னைக்கு இனிமேல் வரக்கூடிய காலங்கள்லாம் குர்ஆன் இந்த பிரிண்ட் குர்ஆன் இருக்கா இல்லையா, அதுக்கெல்லாம் ரொம்ப குறைஞ்சி போயிடும். எல்லாமே வந்து மென்பொருள்கள்ல என்ன செஞ்சிருச்சு, குர்ஆன் ஹதீஸு எல்லாமே சாஃப்ட்வேர் வடிவங்கள்ல வந்துருச்சு. இப்போ கிதாப் கிதாபுகள் இப்போ வந்து ஒரு ஹதீஸு கிதாபு வந்து எடுத்துக்கிட்டோம்னு வைங்களேன், அத்தனை ஹதீஸ் கிதாபுகளையும் நம்ம தூக்கிட்டு போகிறா இருந்தால் அது பெரிய அளவில் வேணும். இப்போ எல்லாம் ஃபோனில் வந்துருச்சு, அது எத்தனை ஆயிரம் கிதாபுகள் இருக்குது, அதெல்லாம் சாஃப்ட்வேரில் வந்துருச்சு. அதில் உள்ளதான் இந்த கிதாபுகளில் உள்ளதான் அதில் அப்டேட் பண்ணப்பட்டிருக்கிறது. இனி வரக்கூடிய காலங்கள் எல்லாமே மென்பொருள் காலங்கள் தானே ஒழிய இனி இந்த ஏட்டு வடிவத்தில் கிதாப் வடிவத்தில் இருக்கிறதெல்லாம் குறைஞ்சி போயிடும். அதனால் குர்ஆன் ஓதுறது எதில் என்ன செய்யலாம், ஓதலாம். செல்ஃபோனில் ஓதுனாலும் அதே நன்மை தான் அப்படிங்கிறத என்ன செய்யணும், விளங்கி கொள்ளணும். அடுத்து வந்து இந்த பாங்கு சொல்லும் போது சுன்னத்து தொழுகிறாங்களா இல்லையா, பாங்குக்கு பதில் சொல்கிற ஒரு நபி வழி இருக்குது, சுன்னத்து இருக்குது. இமாம் மொத்தீன் பாங்கு சொல்வாரே ஆனால் அவர் சொல்வது போன்று நீங்கள் சொல்லுங்கள். அவர் ஹையால சலா ஹையால் அல் ஃபலா அப்படின்னு சொல்வாரே ஆனால் லா ஹவுல வலா குவத்தை இல்லா பில்லா அப்படின்னு சொல்லுங்க. நீங்கள் சொல்லி முடிஞ்சதுக்கப்புறம் என் மீது செலவாத்து சொல்லுங்கள், எனக்காக வசீலா தேடுங்கள் அப்படிங்கிற ஒரு நபி வழியை நமக்கு ரசூலுல்லாஹ் கற்று தந்திருக்கிறாங்க. அந்த பாங்கு சொல்லக்கூடிய நேரத்தில் இதை சொல்றது ஒரு நபி வழி. அப்போ இதை சொல்லி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் என்ன செய்யலாம், சுன்னத்து தொழுகலாம். அல்லது பயானை கேட்கணும் அப்படிங்கிற அவசரத்தில் ஒரு ஆள் சுன்னத்து தொழுதுட்டாரே ஆனால் அப்போ வந்து என்னது, அந்த நபி வழியை விட்டுட்டாரு அப்படிங்கிற அர்த்தம் தான் வருமா, பாவமோ குற்றமோ என்ன செய்யாது வராது அப்படிங்கிறத விளங்கிக்கணும்.